இந்த மனுஷங்களே இப்படிதான் மாத்தி மாத்தி பேசுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், பவுல் தீவுல இருக்கும்போது விரியன் பாம்பு அவரோட கையை கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே அந்த தீவுல இருந்த மக்கள்லாம் இவன் ஏதோ ஒரு பெரிய பாவி போல, ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டான், அதனாலதான் அந்த பாம்பு அவனுடைய கையை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. பேசி கொஞ்ச நேரத்துல அவருடைய கை எதுவுமே ஆகல, வீங்கவும் இல்ல, அவருடைய உடம்புக்கு எந்த ஆபத்தும் வரல. இத பார்த்த அதே மக்கள் அதே வாயிலிருந்து இவன் ஏதோ தேவ மனுஷன், அதனாலதான் பாம்பு கடிச்சும் உயிரோட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்படியே மாத்தி பேசினாங்க. இப்படி இந்த மக்கள் மாத்தி மாத்தி பேசும்போதும் பவுல் அவர் எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அந்த சூழ்நிலைய அவர் ரொம்ப ஞானமா கையாண்டாரு. இன்னைக்கு இதே சூழ்நிலை நம்மளை சுத்தியும் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுதுல. இந்த உலகம் நம்ம வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நம்ம நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, தாழ்ந்து போனாலும் ஒண்ணுமே இல்லாம போனாலும் நம்மளை திட்டுவாங்க, நம்மளை பேசுவாங்க, எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மனுஷங்க பேசுவாங்க. இந்த உலகம் நம்ம வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அப்ப நம்ம எப்படி இந்த சூழ்நிலையை கையாள்றது? அதுக்கான ஒரே வழி, நம்ம வாழ்ந்தாலும் இயேசுவோடு, தாழ்ந்தாலும் இயேசுவோடு நடக்கும்போது மனுஷங்களுடைய வார்த்தை, மனுஷங்களுடைய செயல்கள்லாம் நம்மளுடைய விசுவாசத்தை குறைக்காது.